Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வேலூரில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்தும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததால் முதல்வர் பதவி விலகக் கோரியும் அதிமுகவினர் தடையை மீறி ஆர்ப்பாட்டம். போலீசார் அதிமுகவினரிடையே தள்ளுமுள்ளு. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குண்டுகட்டாக கைது. வேலூர் மாவட்டம் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்தும் திமுக அரசு முதல்வரும் பதவி விலகக் கோரியும் புகார் அளித்த மாணவியின் பெயர் கொண்ட எஃப் ஐ ஆர் வெளியிட்டவர்கள் மீது சட்டப்படியான கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி தடையை மீறி அதிமுக மாவட்ட செயலாளர் அப்பு தலைமையில் அதிமுக பொருளாளர் மூர்த்தி மற்றும் சிவாஜி உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பல்வேறு கோஷங்களை எழுப்பும் முன்னரே காவல்துறையினர் அவர்களை கைது செய்ய முற்பட்டதால் ஒருவர் காவல்துறை வாகனத்தின் சக்கரத்தின் முன்பு படுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் திமுக அரசையும் முதல்வரையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பி மாவட்ட செயலாளர் அப்பு செய்தியாளர்களிடம் பாலியல் வன்கொடுமையால் மாணவி பாதிக்கப்பட்டது குறித்து கூறிக்கொண்டிருக்கும் போதே வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்டதால் அதிமுகவினர் காவல்துறையினரிடையே தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இதன் பின்னர் காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.